கும்பகர்ணன் மாதக்கணக்கில் தூங்கினான். அது என்ன காலம்? கொசுவே இல்லாத காலம். ஒரு நண்பர் இன்னொரு நண்பரிடம் எனக்கு இன்டர்வியூக்கு போக பிடிக்காதடா என்று சொல்கிறாரு. அதற்கு ஏண்டா என்று அவருடைய நண்பர் கேட்கிறாரு. அவர் கூறிய பதில், நாலு பேர் கேள்வி கேட்கிற மாதிரி நடந்துக்க கூடாதுன்னு எங்க அப்பா சொல்லியிருக்காருடா. தம்பி, தீக்குச்சியை பத்த வச்சு ஏன் இட்லி மேல வச்சு பார்க்கிற? நீங்க தானே இட்லி பஞ்சு மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க, அதான் தீப்பிடிக்குதான்னு பார்த்தேன். கோலம் போடுவதற்கு முன்னாடி எதுக்கு தண்ணி தெளிக்கணும்? கோலம் போட்டதுக்கு அப்புறம் தெளிச்சா கோலம் அழிஞ்சிடும். கணவன், கடைக்காரன் நல்லா ஏமாத்திட்டான், சங்கு சக்கரம் சுத்த மாட்டேங்குது. மனைவி, முதல்ல கண்ணாடியை மாட்டி தொலைங்க, அது கொசுவத்தி சுருளு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.